வணக்கம். VTM செய்திகளுக்காக லலிதா. ஶ்ரீ குன்னமுடைய அய்யனார் ஶ்ரீ வெளுவூர் காளியம்மன் கோவில் புரவி எடுப்பு விழா. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா வெள்ளூர் ஸ்ரீ காளியம்மன் ஶ்ரீ குன்னமுடைய அய்யனார் திருக்கோவில் புரவி எடுப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவை முன்னிட்டு 10 நாட்கள் விரதமிருந்து சுள்ளணி கிராமத்தில் விநாயகர் திருக்கோவிலின் அருகில் மண்ணால் செய்யப்பட்ட குதிரை, காளைகள், மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகள் ஆகியவற்றிற்கு தீப ஆராதனை காட்டப்பட்டு மேளதாளம் முழங்க கோவில் பூசாரிகளுக்கு மாலை அணிவித்து பூசாரி, சாமியாடி மற்றும் பொதுமக்கள் ஆட்டம் பாட்டத்துடன் குதிரைகளை தோளில் சுமந்தபடி 3 கிலோமீட்டர் நடந்து வந்து சுமார் 2 மணி நேரத்திற்கு பிறகு திருக்கோவிலுக்கு வந்து சேர்ந்தனர். திருக்கோவிலுக்கு எதிர்புறம் குதிரைகளை வைத்து கற்பூரம் காண்பித்து பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். வருடா வருடம் நடக்கும் இத்திருவிழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொள்வது வழக்கம். இந்த புரவி எடுப்பு விழா நடப்பதன் விளைவாக விவசாயம் நன்றாக செழிக்கும், இப்பகுதியில் உள்ளவர்கள் நோய் நொடி இல்லாமல் இருப்பதாகவும் அங்கு உள்ளவர்கள் கூறுகின்றனர்.